பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 202. பக்கவாதத்தில் knee brace இன் அவசியம் என்ன, எப்போது உபயோகிக்க வேண்டும்? ஸோ நீ பிரேஸ்ன்னு சொல்கிறது இந்த நீ இம்மொபிலைசர், இதை தான் சொல்கிறோம், இதை தான் பிரேஸ்ன்னு சொல்லுவோம். ஜென்ரலாக இது வந்து நீ பிரேஸில் வந்து இது வந்து long knee brace, knee immobiliser, இது வந்து ஷார்ட் நீ பிரேஸ். ஸோ இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இப்போ நடக்க வைக்கும்போது பவர் இம்ப்ரூவ் ஆயிருக்காது. ஒரு நிற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கால் இப்படி நிற்க வச்சோம்னா பக்கிள் ஆகி போயிடும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இந்த நீ பிரேஸு அந்த மாதிரி இருக்குது, ஒரு ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காங்க, ஒரு 4 months 5 months ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு மூமெண்ட் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒன்று ஹிப்பில் கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும், இல்லாட்டி கணுக்காலில் மூவ்மெண்ட் இருக்கும். லைட்டாக மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இதை போட்டு வாக்கிங்கை இனிஷியேட் பண்ணோம்னா அடுத்த லெவல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லாங் நீ பிரேஸ் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்களுக்கு போட்டோம் அப்படின்னா ஈஸியாக சப்போர்ட் பண்ணும், எடுத்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது இதில் மெயினான யூஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கும், ஒரு நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும், வாக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஒரு தெரபிஸ்டோட சப்போர்ட்டில். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஷார்ட் நீ பிரேஸ் யூஸ் பண்ணலாம். சேம் அதே ஸ்டெபிலிட்டி அதே சப்போர்ட் கிடைக்கும், நடக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சோம்னா ஈஸியாக போக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நீ கேப் போட்டுட்டுலாம் பண்ணுவாங்க. நீ கேப்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு தான் இருக்கும். அந்த நீ கேப்பில் சப்போர்ட் கிடைக்காது. நீ பிரேஸ்க்கும் இந்த நீ கேப்புக்கும் உண்டான வித்தியாசம் அதுதான். நீ பிரேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு அலுமினிய ராடு இருக்கும். இந்த ராடு வந்து பார்த்தீங்கன்னா நீயை பின்னாடி பக்கிள் ஆகாமல் பார்த்துக்கும், முன்னாடி போகாமையும் பார்த்துக்கும். ஸோ இதான் மெயினான யூஸு நீ பிரேஸில். இதை பற்றி இன்னும் தெளிவாக பேசினா இன்னொரு வீடியோவில் தெளிவாக பேசுவோம். Thank you.